வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் சிவ பிரதோஷ வழிபாடுங்க. அதாவது நாளைய தினம் தை வெள்ளிக்கிழமை, அதுவும் பிரதோஷம் வருகிறது. சில கோவிலெல்லாம் வந்து விளக்கு பூஜை செய்வாங்க. நாளைக்கு வந்து பிரதோஷ தினம்ங்க, சிவபெருமானுக்கே உரிய நாள். அதனால் நம்ம இன்னைக்கு வந்து namasivaya mandhiram அதை நம்ம இன்னைக்கு கற்றுக்கலாம். புக்கு இருந்ததுன்னா புக்கு எடுத்து வச்சுக்கோங்க, என் கூடவே சேர்ந்து பாடுங்க. புக்கு இல்லாதவங்க நோட் புக்கில் எழுதி வச்சுட்டும் பாடலாங்க. அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது namasivaya mandhiram இந்த பாடலை வந்து நம்ம முழுமையாக பாடலை கற்றுண்டு பாடலாம். அதாவது இது ஆண்களும் பாடலாம், பெண்களும் பாடலாம், சிறியவர் முதல் பெரியவர் வரை பாடலாம். namasivaya mandhiram, இந்த மந்திரத்தை நம்ம கூட கூற நமக்கு அற்புதங்கள் நடக்கும். அதனால நம்ம சிவப்பிரதோஷம் இருக்கு இல்லையா, மாலை பொழுதுல பிரதோஷ காலம் நாலரை டு ஆறு அந்த நேரத்தில் கோவிலில் வந்து namasivaya mandhiram வந்து கூட்டு பிரார்த்தனையாக சேர்ந்து பாடலாம். கூட்டு பிரார்த்தனை பாட பாட என்ன ஆகும்னா, கூட்டு பிரார்த்தனை வேண்டுதல் வந்து அப்படியே நிறைவேறும். ஏன்னாக்க நிறைய பேர் சேர்ந்து நம்ம மந்திரத்தை சொல்லவும் பாடலை பாடவும் செய்கிறோம் இல்லையா? அப்போ வந்து அந்த இடத்துல வந்து வைப்ரேஷன்ஸ் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த இடத்துல வந்து நம்முடைய வேண்டுதல்கள் நம்ம வைக்கும்போது அது கண்டிப்பாக நூறு சதவீதம் வந்து பலனை வந்து நம்மை தேடி வந்து அடையும் என்று நம்பிக்கை. அதனால் வந்து நிறைய பேருக்கு வந்து நன்மை வந்திருக்குங்க. அதனால் கூட்டு பிரார்த்தனை வந்து சிவ சிறந்த பிரார்த்தனையாகவே நம்ம சொல்லலாங்க. அதனால் கோவிலில் வந்து எல்லாருமா சேர்ந்து இந்த பாடலை பாடலாம். அப்படி நம்ம கோயிலுக்கு போக முடியல, உடல் உபாதைகள் இருக்கிறது, அப்படி இல்லைன்னா பெரியவங்க இருக்கீங்க, போக முடியாத சூழ்நிலை இருக்கிறது, வேலைக்கு போகிறீங்க, போக முடியாத சூழ்நிலை இருக்கிறது அப்படின்னா நீங்கள் வந்து எந்த இடத்துல இருக்கீங்களோ, உங்கள் அலுவலகத்தில் இருக்கீங்களோ, அல்லது எந்த வேலை ஸ்தலத்தில் இருக்கீங்களோ, அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கீங்களோ, நீங்கள் வந்து அந்த நேரத்தில் பிரதோஷ காலத்தில் இந்த namasivaya mandhiram வந்து வீட்டில் வந்து பாடுங்க. namasivaya mandhiram இது ஒரு அற்புதமான மந்திரம். இது பாடல் வரிகளாக கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த பாடலை வந்து வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு இந்த பாடலை பாடுங்க. இந்த மந்திரத்துக்கு அவ்வளவு சக்தியும் வீரியமும் இருக்கிறது. அதனால் நம்ம வேண்டுதல்களை அப்படியே கொண்டு வந்து நம்மிடம் வந்து சேர்க்குங்க. அதனால் இதுக்கு நிறைய பலன்கள் பெற்று நிறைய பேர் பலனடைந்திருக்கிறார்கள். அதனால் இந்த நமச்சிவாய மந்திரத்தை வந்து நம்ம இப்போ கற்றுக்கலாம் வாங்க.
namasivaya mandhiram. சரி வாங்க, நம்ம இன்னைக்கு பாடலாம். என் கூடவே சேர்ந்து பாடுங்க. நமச்சிவாய நமச்சிவாய namasivaya mandhiram, நாவினுக்கு கந்த நாமம் namasivaya mandhiram. நமச்சிவாய நமச்சிவாய namasivaya mandhiram, நாவினுக்கு கந்த நாமம் namasivaya mandhiram. ஐந்தெழுத்து சிவபெருமான் ஆட்சி செய்யும் மந்திரம், ஆறெழுத்து சரவணமாய் காட்சி தரும் மந்திரம். நம்பி வரும் மக்களுக்கு நோய் நொடியை போக்கிட, நம்பி வரும் மக்களுக்கு நோய் நொடியை போக்கிட, நன்மருந்தை கொடுக்க வந்த நீலகண்ட மந்திரம், நன்மருந்தை கொடுக்க வந்த நீலம கண்ட மந்திரம். வைத்திய புனி பணி புரிந்து வையகத்தை காத்திட, வைத்திய பணி புரிந்து வையகத்தை காத்திட, வைத்தியநாதராக வந்து தித்த மந்திரம், வைத்தியநாதராக வந்து தித்த மந்திரம். பிணிகளும் பேதைமையும் பின்தொடரா வண்ணமே, பிணிகளும் பேதைமையும் பின்தொடரா வண்ணமே, பனி போல விலக வைக்கும் பரமசிவ மந்திரம், பனி போல விலக வைக்கும் பரமசிவ மந்திரம். தந்தை தாயும் தனையனோடு வாழுகின்ற வீடுது, தந்தை தாயும் தனையனோடு வாழுகின்ற வீடுது. சந்தனமும் பன்னீரும் கமகமக்கும் காடிது, சந்தனமும் பன்னீரும் கமகமக்கும் காடிது. சுற்றி வரும் பகை வியாதி நம்மை விட்டு ஓடவே, சுற்றி வரும் பகை வியாதி நம்மை விட்டு ஓடவே, வெற்றி வேலன் துணை இருக்கும் வீரசேகர் மந்திரம், வெற்றி வேலன் துணை இருக்கும் வீரசேகர் மந்திரம். புள்ளிருக்க வேலூரெனும் புனிதமிகு பூமியாம், புள்ளிருக்க வேலூரெனும் புனிதமிகு பூமியாம். பூ பூதநாத கணங்களுக்கு கனிவு காட்டும் சாமியாம், பூதநாத கணங்களுக்கு கனிவு காட்டும் சாமியாம். வள்ளி தெய்வானையோடு வரம் கொடுக்கும் முருகனை, வள்ளி தெய்வானையோடு வரம் கொடுக்கும் முருகனை, வளர்ந்தெடுத்து நமக்களித்த அம்மையப்பன் மந்திரம், வளர்ந்தெடுத்து நமக்களித்த அம்மையப்பன் மந்திரம். நிம்மதியும் குங்குமமும் திருசாந்தும் மண்ணுமே, நிம்மதியும் குங்குமமும் திருச்சாந்து மண்ணுமே, சந்நிதியில் வழங்குகின்ற சுந்தரேசர் மந்திரம், சந்நிதியில் வழங்குகின்ற சுந்தரேசர் மந்திரம். பக்குவமாய் ஞானமுடன் ஐயனடி போற்றிடும், பக்குவமாய் ஞானமுடன் ஐயனடி போற்றிடும். மக்கள் குறை போக்குகின்ற செங் சொக்கநாத மந்திரம், மக்கள் குறை போக்குகின்ற சொக்கநாத மந்திரம். காசிக்கு தான் போவோமா மே கர்ம வினைகள் தீரும், காசிக்கு தான் போவோமே கர்ம வினைகள் தீரும். காசி விஸ்வநாதர் பாதம் கண்டிடுவோம் வாருமே, காசி விஸ்வநாதர் பாதம் கண்டிடுவோம் வாருமே. வாரணாசி போய் வந்தால் வறுமை எல்லாம் தீருமே, வாரணாசி போய் வந்தால் வறுமை எல்லாம் தீருமே. வம்சங்கள் அத்தனையும் வளரும் செல்வம் சேருமே, வம்சங்கள் அத்தனையும் வளரும் செல்வம் சேருமே. திரிவேணி சங்கமத்தில் தீர்த்தமாடி வருவோமே, திரிவேணி சங்கமத்தில் தீர்த்தமாடி வருவோமே. தீராத பாவம் நீங்கி தெய்வ நலம் சேருமே, தீராத பாவம் நீங்கி தெய்வ நலம் சேருமே. அருவி போல பெருகி வரும் கங்கை நீராடுவோம், அருவி போல பெருகி வரும் கங்கை நீராடுவோம். திருமகளாம் விசாலாட்சி தேவி பதம் நாடுவோம், திருமகளாம் விசாலாட்சி தேவி பாதம் நாடுவோம். பிச்சை போட்டு ரட்சிப்பாளே அன்னபூரணி, பிச்சை போட்டு ரட்சிப்பாளே அன்னபூரணி. முச்சகமும் போற்றுகின்ற சர்வகாரணி, முச்சகமும் போற்றுகின்ற சர்வகாரணி. பூவினிலே வாசமில்லா புனிதமுள்ள சேத்திரம், பூவினிலே வாசமில்லா புனிதமுள்ள சேத்திரம். போய் வரும் பக்தர்களுக்கு காய்கனி இல்லை சாந்திரம், போய் வரும் பக்தர்களுக்கு காய்கனி இல்லை சாந்திரம். காலமெல்லாம் கருட நிலை பள்ளி சொல்வதில்லையே, காலம் எல்லாம் கருட நிலை பள்ளி சொல்வதில்லையே. கருணையுள்ள வை வைரவர் தான் காத்து நிற்கும் எல்லையே, கருணையுள்ள வைரவர் தான் காத்து நிற்கும் எல்லையே. ஆதியிலே ராமர்க்காக ஆஞ்சநேயர் சென்றுமே, ஆதியிலே ராமர்க்காக ஆஞ்சநேயர் சென்றுமே. ஆவலோடு கொண்டு வந்த காசி ராமலிங்கமே, ஆவலோடு கொண்டு வந்த காசி ராமலிங்கமே. அருமையான அற்புதமான பாடலை எல்லாரும் கற்றுட்டுருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். namasivaya mandhiramங்க. இந்த பாடல் வந்து பிரதோஷந்தோறும் பாடலாம். மற்றும் வந்து சோமவாரம் இல்லையா, திங்கக்கிழமை, திங்கட்கிழமை தோறும் வந்து சிவபெருமானை வலம் வரும்போது, பிரதட்சணமாக வரும்போது இந்த நமச்சிவாய என்ற மந்திரத்தை பாடலாம். இதனுடைய கருத்து என்னன்னா, நமச்சிவாய namasivaya mandhiram நாவி இனிக்கும், namasivaya mandhiram, அதாவது நம்ம பாடும்போதே நம்மளுடைய நாக்கு வந்து தேனாய் இனிக்குது இந்த namasivaya mandhiram பாடும்போது சொல்லும்போதே அப்படின்னு சிவபெருமானை நோக்கி வேண்டிக் கொள்ளும் பாடலாக அமைகிறது. ஐந்தெழுத்து சிவபெருமான் ஆட்சி செய்யும் மந்திரம், ஆறெழுத்து சரவணமாய் காட்சி தரும் மந்திரம். அதனால ஆறு எழுத்து சரவணபவமா பவனாய் வந்து காட்சி தரும் மந்திரமாக மந்திரம் திகழ்கிறது. மற்றும் வந்து எங்களுடைய நோய்கள் பிணிகள் எல்லாம் வந்து நீக்கி போடுகின்ற நமச்சிவாய என்கின்ற பஞ்சாட்சர மந்திரம் அப்படின்னு இந்த வரிகள் கூறுகிறது. மற்றும் இந்த பஞ்சாட்சர மந்திரம் வந்து வெற்றிவேலன் துணை இருக்கும் வீரசேகர் மந்திரம். வெற்றிவேலன் வந்து துணை இருப்பார். இந்த மந்திரத்தில் பகவான் வந்து வெற்றிவேலன் முருகப்பெருமான் கூடவே நம்முடன் கூடவே துணை இருப்பார். மற்றும் நம்முடைய பகை வியாதி நம்மை விட்டு ஒழிந்து ஓடும் அற்புதமான மந்திரம் namasivaya mandhiram அப்படின்னு இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. மற்றும் வந்து நம்முடைய நோய்கள், நோய் பிணிகள் மற்றும் வியாதிகள் எல்லாம் வந்து அறவே நீங்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இந்த namasivaya mandhiram வந்து திகழ்கிறது. நம்முடைய தீராத பாவங்கள் பாவங்கள் வந்து நீங்கி தெய்வ நலம் வந்து நமக்கு சேரும். பாவங்கள் நீங்கி நமக்கு வந்து தெய்வன் தெய்வத்துடைய அருள், பகவானுடைய அருள் நமக்கு தானாகவே வந்து சேரும் அப்படின்னு இந்த பாடல் வரிகள் வந்து கூறுகிறது. மற்றும் அருவி போல பெருகி வரும் கங்கை நீராடுவோம். நம்ம வந்து கங்கையில நீராடுவோம். அருவி போல பெருகி வரும் கங்கை நீராடுவோம். மற்றும் வந்து கங்கையில் நீராடி நாம் வந்து இந்த நமச்சிவாய மந்திரத்தை சொன்னால் நமக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும், சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அப்படி கங்கையில நீராட முடியலன்னா நம்ம வீட்டில் இருக்கின்ற நம்ம டேப் தண்ணியில நம்ம குளித்து விட்டு நம்ம வந்து namasivaya மந்திரத்தை நம்ம உச்சரிக்கலாம். காசி விஸ்வநாதர் பாதம் கண்டிடுவோம். காசி விஸ்வநாதர் பாதங்களை நாங்கள் கண்டு கண்டிடுவோம். அதாவது இந்த namasivaya mandhiram சொல்லும்போதே காசி விஸ்வநாதர் பாதங்களை நாங்கள் தரிசனம் செய்கின்றோம். பகவானுடைய காட்சி எங்களுக்கு மனக்கண்ணால் தெரிகிறது அப்படின்னு இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. நமக்கு வந்து நிம்மதியும் தருகிறார் சிவபெருமான். மற்றும் சன்னதியில் வழங்குகின்ற பகவானுடைய சன்னதியில் வழங்குகின்ற சுந்தரேசர் மந்திரம். இந்த அற்புதமான மந்திரம் namasivaya mandhiram, மக்களுடைய குறை போக்குகின்ற சொக்கநாத மந்திரம். மக்களுடைய குறை எதுவாக இருந்தாலும் அது எல்லாம் அப்படியே நீக்கி போடுகின்ற சொக்கநாத மந்திரமாக இந்த namasivaya mandhiram திகழ்கிறது. மற்றும் வந்து எங்களுடைய மூச்சு காற்றே namasivaya mandhiram ஆகும். மற்றும் பக்தர்களுக்கு வந்து காய் கனி இல்லை என்றாலும் நம்ம இந்த namasivaya மந்திரத்தை சொன்னாலே நமக்கு அற்புதமான கனி போல் இந்த namasivaya mandhiram நமக்கு திகழ்கிறது என்று இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. அற்புதமான அதிசக்தி வாய்ந்த namasivaya மந்திரங்கள், அதாவது நம்முடைய பிணிகள், நோய்கள், நொடிகள், பிணிகள் எல்லாம் நீக்கி போடுகின்ற அற்புதமான சக்தி வாய்ந்த namasivaya mandhiram என்று இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. எல்லாரும் கத்துட்டுருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது வந்து சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மற்றும் இந்த வீடியோ வந்து நிறைய பேர் அப்படியே வந்து பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கங்க. அதனால் யாரெல்லாம் வீடியோவை பார்க்குறீங்களோ, all in one zone வீடியோவை பார்க்குறீங்களோ, எங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அவசியம் சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு நம்ம வீடியோவை பாருங்கங்க. நம்ம வீடியோவில் சேனலில் வந்து நிறைய ஆன்மீக தகவல் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். கார்டனிங் வீடியோஸ் இருக்குது, அப்புறம் வந்து குக்கிங் சமையல் வருங்க. நிறைய சமையல், இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னு சமையல் குறிப்புகள் வருது. அதுக்கப்புறம் வந்து தோ தோட்டக்கலை வீடியோஸ் இருக்குங்க. அப்புறம் வந்து மோட்டிவேஷன் ஊக்குவிக்கின்ற வீடியோஸ் இருக்குது. படிப்பு சம்மந்தப்பட்ட வீடியோஸு, மாணவ மாணவிகளுக்கு எஜுகேஷ்னல் வீடியோஸு இருக்குது. ஆன்மீக தகவல் டிவோஷனல் வீடியோஸ் இப்போ போட்டுட்ருக்கேன் பார்த்தீங்களா, இந்த வீடியோஸு, நிறைய டிவோஷனல் சாங்ஸ் இருக்குது. மற்றும் வந்து எந்த நாளில் என்ன மந்திரம் உச்சரிக்க வேண்டும், அதன் மூலம் நமக்கு என்ன பலன் கிடைக்கும், அடுத்தது வந்து நம் வேண்டுதல்கள் நிறைவேறும் மந்திரம், இரண்டு வரி மந்திரம், ஒரு வரி மந்திரம், அதெல்லாம் நிறைய இருக்குங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்ங்க. இது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கங்க. தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? பிரதோஷ நேரத்தில் நம்ம வந்து இந்த பாடலை பாடணும் அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியாமல் விஷயங்கள் இருக்கும். இதன் மூலம் அவர்கள் வந்து பலன பலனடைவார்கள். நமக்கும் தானாகவே நன்மை வந்து சேருங்க. அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.